தெரிந்து கொள்வோம். பூமியின் உபகிரகம் எது? சூரியன், சந்திரன், செவ்வாய். விடை சந்திரன். தங்கம், வெள்ளி போன்றவை கட்டியாக இருக்கும்போது என்ன பெயர்? புல்லியன், கட்டிகள், இவற்றில் எதுவுமில்லை. விடை புல்லியன். காகத்தின் பகையான பறவை எது? கொக்கு, கோட்டான், கழுகு. விடை கோட்டான். மரவட்டைக்கு எத்தனை கண்கள் உண்டு? ஏழு, பத்து, ஆறு. விடை ஏழு. எக் பிளான்ட் என்று அழைக்கப்படும் காய் என்ன? முட்டைக்கோசு, கத்தரிக்காய், சுரைக்காய். விடை கத்தரிக்காய்.